உண்மையின்படி இந்த சிங்கள கட்சிக்கு போடும். இது வந்து சிங்களமா தமிழான்ற ஒரு போராட்டம். நாங்கள் தமிழர் எல்லாரும் ஒன்றிணைஞ்சால் தான் நாங்கள் இன்றைக்கு பலமான எங்கிற பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். இல்லை என்று சொன்னால் அப்போ இன்றைக்கு சிங்களவருக்கு வாக்கு போட்டால் அப்போ இந்த தமிழ் மக்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு விருப்பம் இல்லை என்ற ஒரு இதை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வடக்கிலேயோ வடக்கிலேயும் கிழக்கிலேயோ நாங்கள் 7 லட்சம் போட்டு எடுத்தே ஆகணும். இந்த 7 லட்சம் போட்டிலேருந்து நாங்கள் கொஞ்சம் தன்னும் சிங்கள கட்சிகளுக்கு போகுமா இருந்தால் அப்போ இங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போ எப்படி எங்களுக்கு சிங்களவங்களோட பிரச்சனை தீர்க்க போகிறான்? பாரத அரசாங்கம் எங்களோட பிரச்சனை எப்படி தீர்க்கும்? இன்றைக்கு ஒட்டுண்ணியல் மாதிரி ஒட்டி கொண்டு அவங்களுக்காக இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறாங்க, அவங்களுக்காக வீடு வீடா போகிறாங்க. அப்போ நாங்கள் தமிழர் என்ற எண்ணமும் ஒன்று சூடு சுரண ரோசமே இல்லை. இன்றைக்கு உண்மையாக நாங்கள் கடத்தொழில் மக்களால் நாங்கள் இன்றைக்கு ஆரம்பத்திலேருந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம். இன்றைக்கு எங்களோட கடலை விற்று கொண்டு இருக்கிறாங்க. கடல் விலப்பட்டு இன்றைக்கு நாங்கள் மீன் இல்லாமல் இன்றைக்கு கரையோரம் போய் பார்த்தா தெரியும் மீனே இல்லை. அப்போ இன்றைக்கு நாங்கள் கடத்தொழில் மக்களை நாங்கள் ஆரம்பத்தில் ஏனென்று சொன்னால் எங்கள் இந்த வேட்பாளருக்கு பொது வேட்பாளரை ஒன்று கூட்டாக்கு முதலே நாங்கள் இதோட இணைஞ்ச நாங்கள் கட்டாயமாக இப்படி ஒன்று செய்யணும், செய்யத்தான் வேணும், அதுக்கு நாங்கள் கட்டாயம் ஆதரவு தருவோம், எங்கள் இந்த மக்கள் ஆதரவு தெரியல, இன்றைக்கு தமிழ் மக்கள் எல்லாரும் ஓட் பண்ணுவீங்க என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இவையோடு இறங்கினாங்க. நாங்கள் அதுக்கு பிறகுதான் பொது வேட்பாளரை நியமித்ததும் அதுக்கு பிறகுதான் சின்னமும் கொடுக்கப்பட்டது. அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்? இன்றைக்கு அரசியல்வாதிகள் எங்கே நிற்கிறேன்? இன்றைக்கு உண்மையாக ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்களுடைய ஆக்களை, தங்கள் தொண்டர்கள் தங்களுடைய ஆக்கள் இருக்கிறேன். எங்களோட இணைஞ்ச அரசியல்வாதிகள் எங்கே பிரச்சாரம் செய்யறேன் எனக்கே தெரியல. இன்றைக்கு உண்மையாக நான் 5 நாள் நாங்கள் சோதிலிங்கம் இந்த குரூப்பா காட்டியோட சேர்ந்து நாங்கள் இந்த இடமெல்லாம் பிரச்சாரம் செய்தாங்க. பிரச்சாரம் செய்ய அங்கே சில மக்களுக்கு இந்த கட்சி இருக்குன்னே தெரியாது, தெரிய இல்லை. அப்படி ஒரு கட்சி இருக்கும்னு கேட்குதுகள். அப்போ நாங்கள் அவைக்கு சரியான விளக்கங்களை கொடுத்துறாங்க. விளக்கங்களை கொடுத்தோமா இனிமேல் இது கட்சி இல்லை, இது பொதுமக்களால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள், வடக்கு கிழக்குக்கு சேர்ந்து ஒரு ஆளை நியமிச்சிருக்கிறோம். முதல் ஒட்டுமொத்த தமிழரை நாங்கள் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தா தான் எங்களது அடுத்த கட்ட நகர்வு நாங்கள் எல்லாரும் பயப்படுவாங்க, எல்லாரும் ஓடி எங்கள்கிட்ட வருவாங்க. தமிழர் ஒன்று சேர்ந்துட்டாங்க எப்படி ஒரு பிரச்சனையை தீர்க்கத்தான் பண்ணணும்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு இதுக்கான எத்தனையோ பேர் சைத்துக்கு போடு ரணிலுக்கு போடுன்னு சொல்லி ரகசியமான முறையில் இன்றைக்கு எத்தனையோ கோல்களுக்கு வந்து கொண்டு இருக்கு. நாங்கள் வந்து யாருக்கும் பயப்பட போகிறதும் இல்லை. யாருக்கும் நாங்கள் கரெக்டாக நாங்கள் நேர்மையாக தான் கதைப்போம், நாங்கள் நேர்மையாக தான் நடக்கிறோம். நாங்கள் யாருக்கும் நாங்கள் களவு போய் கதைக்கல. உண்மையின்படி நாங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழணும் என்று சொன்னால் இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாரும் கட்டாயமாக இந்த கட்சி இந்த ஒட்டுண்டியல் நக்கி கொண்டிருக்கிறவங்களை நம்பி நீங்கள் பிரயோசனமே இல்லை. இன்றைக்கும் வந்து ஒன்று பாருங்க, அனுராவும் நல்லவனாம் சுமந்திரன் சொல்றான். இந்த பேப்பர்லேயும் கிடக்கு, நான் நியூஸ்லையும் பார்த்துறான். அவரும் நல்லவராம், அவர் இப்படி சொல்லியிருக்க மாட்டாராம். ஆனால் இதே இன்றைக்கு அங்கே ரணிலோ இன்றைக்கு சைத்தாக்கள்னு சொல்லியிருக்கிறேன் அனுரா கொலைகாரன் இன்றைக்கு பேப்பரில் கிடக்கு.
இந்த பேப்பரில் ரெண்டு பக்கத்துலேயும் கிடக்கு. அப்போ இதை சுமந்திரன் சொல்றார், அனுராவும் நல்லவனா? உனக்கு யாரும் நல்லவன் இல்லை, நீ ஒட்டுறவன் எல்லாரும் நல்லவன் தானே. அங்கே அப்படி சொன்னா தான் நீ வேண்டலாம், பெட்டி பெட்டியாக வேண்டலாம், பெட்டி பண்ணி கூட குவிக்கலாம். ஆ, அவர் ஒருத்தர் சிங்கள கட்சியில் நின்று தோத்து போட்டு புற தமிழ் கட்சியில் வந்து சேர்ந்து வென்றுட்டு அவர் நாத்தி அடிச்சு கொண்டிருக்கிறார். அந்த சாணக்கியன் சூணக்கியன்ன்றவர். ஆ, இதுதான் உங்களோட தொழில். தமிழன் என்றால் தமிழனாக இருக்கணும், ரோசமுள்ள தமிழனாக இருக்கணும். ரோசமில்லாத தமிழன் சொன்னால் வாயை திறக்கக்கூடாது, பேசாமல் இருக்கணும். என்ன நடந்தாலும் நாங்கள் எங்களோட வாழ்க்கை பேசாமல் இருங்கோ தயவு செய்து. அடுத்த ஒரு வடமராட்சி கிழக்கிலேருந்து ஒருத்தர் ஒரு அறிக்கை விட்டுருக்கார். அவர் வந்து ஏற்கனவே அனுராட்ட காசு வேண்டி போட்டார். காசு வேண்டி கொண்டு எங்களுக்கு பொது வேட்பாளர் அவர் விமர்சனம் செய்கிறார். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. செய்தால் நேரடியாக அடிப்போம், பேரை சொல்லி அடிப்போம், கேவலமாக கதைப்போம். இதுதான் எங்களுக்கு தேவை. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு ஏன் கஷ்டப்படுறோம்? வீதி வீதி இறங்கி, வீடு கூட இறங்கி இன்றைக்கு எங்களை தமிழில் எல்லாரும் ஒன்று சேர்த்து ஒரு கூட எங்களை நின்று நாங்கள் பலமானிக்கணும் என்றதுக்கு வரோம். அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இன்றைக்கு உண்மையின்படி தயவு செய்து எல்லா மக்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இலங்கையில் உள்ள சகல தமிழ் மக்களை, அது மலையக மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், இலங்கையில் எந்த மூல முடக்கில் இருக்கிற தமிழராக இருக்கலாம், இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சிலாபம், புத்தளம், கல்புட்டி இதுகளெல்லாம் வந்து பூர்வீகம் முழுக்க தமிழர் தான். இன்றைக்கு நீங்கள் அங்கே போய் இருந்து கொண்டு சிங்களத்தை பழைய சிங்களம் கதைச்சா அப்புறம் நீங்கள் சிங்களவர்கள் அல்ல, பூர்வீகம் வந்து தமிழ். எல்லாரும் நீங்கள் உண்மையின்படி இந்த சங்கு சின்னத்துக்கு ஓட் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கு சிங்கள மக்கள் இந்த போராட்டங்களிலே இந்த போராட்டம் சரி, இந்த பிரபாகரனை பற்றி கதைச்சாக்களும் சரி, பொங்கு தமிழை பற்றி கதைச்சாக்களும் சரி, மாவீரர் கொண்டாடுறாக்களும் சரி, எல்லாரும் சேர்ந்து இந்த எங்கள் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக கதைச்ச சிங்கள மக்களை நீங்களும் வந்து சங்கு சின்னத்துக்கு போட் பண்ணலாம். ஏனென்று சொன்னால் சிங்கள மக்கள் அரைவாசி என்ற முக்காவாசி பேரும் இந்த தமிழ் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்தால் உண்மையாக சிங்கள மக்கள் எங்களோட தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்று விரும்புகிறார்கள் என்று சொல்லி உண்மையாக அந்த அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வரும். உண்மையின்படி தயவு செய்து நாங்கள் சிங்கள மக்களை கேட்கிறோம். நாங்களும் இந்த இலங்கையில் நாங்கள் ஐக்கியமாக வடிவா ரெண்டு சமூகம் சந்தோஷமாக வாழணும் என்று சொன்னால் வடக்கு கிழக்கு இணைச்சு எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் வாழ்றதுக்கு சிங்கள மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஓட் பண்ணணும். நீங்கள் ஓட் பண்ணினா தான் நாங்கள் எங்களது பிரச்சனையை தீர்க்கலாம் கூடியவங்க. அப்போ இந்த எங்களது பிரச்சனை எங்கள் தமிழ் மக்கள் சந்தோஷமாக வாழணும் என்று சொல்லி நினைக்கிற சிங்கள மக்களும் உண்மையாக எங்களது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு சங்குக்கு நேரம் புள்ளடியிட்டு எங்களது அமோகமான நாங்கள் வெற்றியடைஞ்சு எங்களது பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழிவகுக்கணும் என்று சொல்லி சகல தமிழ் மக்கள் சிங்கள மக்களை அனைவரையும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.